அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இதுல மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்கள்கிட்ட எழலாம். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா பனையிலிருந்து குழந்தைகளுக்கு தேவையான கைவினை பொருட்களும் விளையாட்டு சாமான்களும் இதுல இருந்து செய்யப்படலாம். ஒன்று. இரண்டு, நம்ம இயற்கையாக ஓலை, இந்த பனைமர ஓலை பின்னின வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 23 வருடங்கள் அப்படியே இருக்குங்கிறத ஆராய்ச்சி நிலவரங்கள் சொல்லுது. இந்த காலகட்டங்கள்ல இயற்கையா வெயில் காலங்கள்ல குளுமை நிலையிலையும் பனிகாலங்கள்ல உஷ்ண நிலைகள்லையும் இந்த பனையோட ஓலைகள் கொடுத்துட்டு இருக்கு. இப்ப நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கு இந்த பனைகள் கொடுத்துட்டு இருக்கு. இது நம்மாழ்வாரையா சொன்னாங்க, பனை ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க. இதுல வந்து நிறைய விஷயங்கள். ஆண் பனையில வந்து சூடுத்தன்மை கம்மியா இருக்கும். பெண்ணுடைய பனை, இரண்டு பனைகள் இருக்கு. முதல்ல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் குறிப்பிட விட்டுட்டேன். பனைகள்ல இரண்டு விதமான பனைகள் இருக்கு. ஆண் பனை ஒன்று இருக்கிறது, பெண் பனை இருக்கிறது. மேல் கூரைகள்ல வந்து பெண் பனைகளை வந்து பின்னுவாங்களாம், உள்கூரைகள்ல ஆண் பனையை பின்னுவாங்களாம். உள்கூறுகள்ல கூட பின்னும் போது அந்த வெயில் காலத்துல விஷ்ணுங்க நிலைகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த உஷ்ண நிலையை குறிப்பிடக்கூடிய விஷயங்களை இந்த பெண் பனையும் ஆண் பனையும் கொடுத்துருமா. இந்த உஷ்ண நிலைகள்ல உதாரணத்துக்கு கோயில்கள்ல அந்த கலசக்கல்ல கட்டல்ல மச்சக்கதகரம்னு ஒரு கல் வைப்பாங்க. அந்த மச்சக்கரகதம் கல் வைக்கும் போது என்ன ஒரு விஷயத்தை அங்க குறிப்பிடுகிறாங்கன்னா, அந்த கல் வந்து வெயில் காலங்கள்ல உஷ்ண நிலைகள் குளுமை நிலைகளையும் பனிகாலங்கள்ல உஷ்ண நிலைகளையும் அந்த கல் வந்து அந்த கோபுர கலசங்கள்ல உள்ள வைக்கிறாங்க, மஜகதகம் கல். அது மாதிரிதான் இந்த பனையை வச்சு இந்த ஓலையை பின்னிட்டு இருக்கிறவங்க வீடுல இயற்கையாகவே எந்த ஒரு மின்சாதனங்கள் தேவையில்லைங்கிறத ஆண்டு அனுபவிச்ச வயசான பெரியவங்க மூதாதையர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. அப்ப நம்ம ஆராய்ச்சி பண்ணி அந்த வீட்டுகள்லையும் போய் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க குறிப்பிட்ட விஷயங்கள் அங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தா உண்மை நிலவரங்கள்லாம் அங்கே பயணிச்சுட்டு தான் இருக்கு. அது ஒரு இயற்கையான ஏசி காற்றை நம்ம வெளியில வந்து ஏசியை வாங்கிட்டு வந்து ஸ்மித்மா ஏசி அத்மா ஏசின்னு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போட்டுட்டு இருக்கோம். அந்த ஏசியெல்லாம் தேவையில்லை. இயற்கையாகவே நம்ம ஒரு பனையை வந்து உற்பத்தி பண்ணி அந்த பனை சார்ந்த வீட்டுக்குள்ளே நம்ம இருந்தாலே இத்தனை வகையான நல்ல உடல் ஆரோக்கியம் வந்து அங்கே பிழையெடுக்கிறது, நோய்கள் வந்து உற்பத்தி ஆகிறது இல்லை அப்படிங்கிறத ஆராய்ச்சி நிலவரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று. இரண்டாம் கட்டமாக நம்ம பனைகள்ல இருந்து செய்யப்படுகிற பானங்கள் அப்படின்னு பார்த்தா பனை கருப்பட்டி, பனையிலிருந்து எடுக்கப்படுகிற பனை நொங்கு மதிப்பூட்டப்பட்ட பொருள் தான். இதுல இருந்து மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள்னா இது வந்து வெளியில வந்து பனைக்காரர்கள் வந்து வெட்டிட்டு வந்து ரோட்ல போட்டு வியாபாரம் பண்றாங்க. அந்த ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒரு பனை மரத்தை ஒரு குடும்பம் வந்து அன்றாடம் இயற்கையாக உணவை உற்பத்தி பண்ணணும், உணவை உட்கொள்ளணும் அப்படின்னா ஒரு பனை மரம் ஒரு 20 நபர்களுக்கு ஒரு பனை மரம் தேவைப்பட்டால் போதும்.
அந்த பனை மரத்துல நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு இதை பார்த்தோம்னா, வீட்டுக்கு தேவையான ஒரு பின்னல்ல கொண்டுட்டு வந்துக்கலாம், பனை ஓலைகள்ல ஒரு குடிசையை கொண்டுட்டு வந்துக்கலாம், இயற்கை குடிசையை கொண்டுட்டு வந்துக்கலாம். இரண்டாம் கட்டமாக அதுகளிலிருந்து செய்யப்படுகிற கைவினை பொருட்கள் இரண்டு. மூன்றாவதாக அந்த பனைகள்ல இருந்து கிடைக்கப்படுகிற நொங்கு. மூன்றாவது இயற்கைக்கு தேவையான உண்மையான உண்மையான சத்து மிகுந்த ஒரு இளம் கூடிய ஒரு பழ வகை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பழ வகை தான். நம்ம எப்படி வந்து ஔவையாருக்கு வந்து ஔவையார் வந்து நெல்லிக்கனி வந்து ராஜா சோழன் கொடுத்தானோ அது போல இது ஒரு நெல்லிக்கனி தான். இது ஒரு நெல்லிக்கனி. அரியமான் கொடுக்கிற போது அரியமான் மாதிரி இது நெல்லிக்கனி என்றும் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு நெல்லிக்கனி தான் இது. இந்த இனிமையை வந்து இந்த வாயில இனிமையா போட்டு நம்ம தொண்டைக்கு இலசா கொண்டுட்டு போற ஒரு அல்வான்னு சொல்லலாம். இயற்கையான ஒரு வரப்பிரசாதம். இந்த தண்ணி நம்ம உடம்புக்குள்ள போகும்போது நம்ம உடல்ல அசிடிட்டிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற உடல் அல்சர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அல்சரை கூட குணப்படுத்தக்கூடிய உடல் புண்கள், குடல் புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றலுடைய ஒரு நொங்கு நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். இரண்டாவதாக panai kilangu. இந்த பனங்கிழங்குல என்னங்க சத்து இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பனங்கிழங்குல இயற்கையாவே மாவுச்சத்துக்கள் அதிகமாவே இருக்கு. இந்த மாவுச்சத்துக்கள் எப்படி இருக்கு, இதை குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட தெரியாது, நார் அதிகமா இருக்கும். இந்த நாரை வந்து எப்படி உரிச்சிட்டு சாப்பிடணும்னு தெரியாது. பெரியவங்களா இருந்தா நம்ம தாத்தாவோ பாட்டியோ சித்தப்பாவோ சித்தியோ இருந்தாங்கன்னா அதை விரிச்சிட்டு அந்த காலத்துல வந்து பனை தோசை சுட்டு கொடுப்பாங்க, பனை அடை சுட்டு கொடுப்பாங்க, பனங்கிழங்கு அடை சுட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து எப்படின்னா அந்த பனங்கிழங்கை கிழிச்சிட்டு அந்த பனங்கிழங்கை அரைச்சி அம்மியில் கொஞ்சோண்டு சுக்கையும் கருப்பட்டியும் கொஞ்சோண்டு மிளகையும் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கணும்னு கொஞ்சம் சுக்கியும் கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் ஏலக்காயை போட்டு அதை ஒரு அடையாக தட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது சுகர் பேஷண்ட்டாக இருக்கிற அந்த பனையிலேருந்து கொஞ்சம் சர்க்கரையை ஒதுக்கிவிட்டு அதில் கொஞ்சோண்டு இஞ்சியை, கொஞ்சோண்டு சீரகத்தை, கொஞ்சம் வெந்தயத்தை, வெந்தயம் உடம்புல இருக்கிற அந்த உப்பு காய் இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு சீரான மலைப்பாதைகளை சுத்தம் பண்ணி இயற்கையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய அந்த வெந்தயத்தையும் போட்டு, சீரகம் உடம்புல இருக்கிற எல்லா நோய்களையும் சீராக்கிற சீரகத்தை போட்டு, கொஞ்சம் வெந்தயத்தை சேர்த்து, கொஞ்சம் மிளகை சேர்த்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு அடையாக தட்டி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம நாக்குக்கு ருசியாக இருக்கணுமே அப்படின்னு அந்த பனம் அதில் வந்து ஒரு பனங்கருப்பட்டியை உற்பத்தி பண்ணி அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பனை ஒரு நமக்கு ஒரு பொடி கிடச்சிது. இத்தனையும் நம்ம மூதாதையர்கள்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. பனையில் வந்துட்டு நுங்கு சட்னி செய்வாங்க. அந்த பனை நுங்கு சட்னி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த நுங்கு சட்னி செய்யும் போது அது கூட கொஞ்சம் காஞ்ச மிளகா, கருப்பட்டி, கொஞ்சம் மோர் இதெல்லாம் சேர்த்து அந்த பனங்கருப்பட்டி சட்னி செஞ்சு தருவாங்க. இத்தனை வகையான ஒரு குடும்பத்திற்கு தேவையான ஆற்றல்களுடைய இந்த பனை மரத்தை இன்னைக்கு விட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னொரு இப்போ நம்ம தோல் கொடுக்க ஆரம்பிச்சதுனால இப்போ எல்லா இடங்கள்லையும் இந்த பனை மரத்தில் இருக்கிற கூடை பின்ன ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாரும் இந்த பிளாஸ்டிக்கை முற்றிலும் ஒழிச்சிட்டு இந்த பனை சம்பந்தப்பட்ட கூடைகளையும் பனை சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம அடுத்த வர சங்கதிக்கு சொல்லி கொடுத்து நம்ம எல்லாருமே மஞ்சப்பையை விட்டுட்டு வந்தோம், மஞ்சப்பையும் தோண்டிக்கணும், இந்த பக்கத்தில் இருக்க பனை மரத்தோடைய கூடையும் நம்ம பின்னிக்கணும். எல்லா குழந்தைகளுக்கும் நம்ம இனிமேல் கவரை கையில் கொண்டுட்டு போகக்கூடாது, பனை சம்பந்தப்பட்ட பொருட்களை தான் கையில் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு வலியுறுத்தி சொல்லணும்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி, கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.